இப்போ நம்ம பண்ண போகிற சைடிஷ் பார்த்திங்கன்னா பச்சை பயிரை வச்சு தான் பண்ண போகிறோம். நம்ம செய்ய போகிற மெத்தட் வந்து அவ்வளோ ஈஸியாகவும் அதே சமயம் அந்த அளவுக்கு ருசியாகவும் இருக்கக்கூடியது. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அந்த சைடிஷ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 150 கிராம் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு 8 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். அடுத்து 3 கத்திரிக்காய் சேர்த்துடலாம், 2 தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. இது போல் கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். தக்காளி எல்லாம் முழுசு முழுசாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி கலந்து விட்டால் சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப மாவாக பண்ணிட வேணாம், கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சோலையே அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பச்சைப்பயிறு, அதை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக கொதிக்கட்டும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப நேரம்லாம் வேணாம், ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் தான், அதுக்கு மேலேயெல்லாம் வேண்டாம். உப்பு எப்படி இருக்குன்னு சரி பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி இருந்ததுன்னா கம்மி பண்ணிக்கணும். தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக ஊற்றக்கூடாது. இது ஒரு கிரேவி பக்குவத்தில் தான் இருக்கணும். ரொம்ப எல்லாம் தண்ணி சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ 2 நிமிஷத்துக்கிட்ட கொதிச்சிருச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவிடலாம். அடுத்து 2 பச்சை மிளகா தூவிட்டு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மல்லித்தழையும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.